G Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு old singers with golden voice அப்படின்ற அந்த சீரியஸில் நம்ம நிறைய சிங்கர்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த வருஷத்தில் வந்து இவங்களை கொண்டு வந்ததுக்கான ஒரு காரணம் இவங்களை நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்ற ஒரு காரணம் தான். இவங்களோட பாடல் நம்ம நிறைய கேட்டிருப்போம். ஆனால் அவங்க யார் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. இவங்க பேர் சொன்னாலுமே இப்படி ஒரு சிங்கர் இருக்காங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறவங்க தான் ரொம்ப அதிகம். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தவங்கள தான் நம்ம வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஹரிணி அந்த சிங்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க வந்துட்டு மெல்லிசையாக பாடுறதுல ஒரு காதல் அந்த ரசத்தோட பாடுறதுல ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து ஸ்கூல் காம்படிஷன்ஸ்லாம் வந்து பாடிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாலு வயசுலேருந்தே கர்நாடிக் மியூசிக்லாம் கற்றுக்கிட்டு நிறைய ஸ்கூல் காம்படிஷன், காலேஜ் காம்படிஷன்லாம் பாடிட்டு இருந்திருக்காங்க. அப்படி ஒரு ஸ்கூல் காம்படிஷனில் வந்து பாடும்போது ரகுமான் சார் வந்து அந்த ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற இடத்துல இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்து வச்சிருக்காரு, நல்லா பாடுறமா அப்படின்னு சொல்லியிருக்க. அப்புறம் சுஹாசினி மணிரத்னம் அவர்கள் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு பாட ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்புலேருந்து தான் அவங்களோட கெரியர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நைன்டி ஃபைவ்ல இந்திரா அப்படின்ற ஒரு படத்தில் நிலா காய்கிறது அப்படின்ற பாடல் மூலிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வராங்க ஹரிணி. ஸோ முதல் பாடலே ஒரு மிகப்பெரிய ஹிட்டாக அமையுது ஹரிணி அவர்களுக்கு.
நிலா காய்கிறது, நிறம் தேய்கிறது.
அப்படி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து ஒரு ஹிட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னாலே அடுத்தடுத்த பெரிய ஆட்கள்லாம் நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி அடுத்து அந்த இப்படி ஒரு பெரிய ஆள் பார்க்க ஆரம்பித்து ஒரு திறமையை ஐடென்டிஃபை பண்ணி உடனே கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அது நம்ம உலகநாயகன் தான், வேற யாரும் இல்லை. இந்தியன் படத்தில் டெலிஃபோன் மணிப்போல் அந்த பாட்டை வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையில் ஹரிணி அவர்கள் தான் வந்து பாடியிருப்பாங்க. அந்த பாடல் இன்றைக்கும் பயங்கர ஹிட்டு. ஏன்னா ஏஆர் ரஹ்மான் இசை வந்து அப்படி இருக்கும் அந்த பாட்டில்.
நீ இல்லை என்றால் மீனும் அடிக்காது.
அடுத்ததாக இன்னொரு ஒரு வாய்ப்பு வருது. அதுவும் ஒரு பெரிய ஜாம்பவான்ட்டுக்கு இருந்து தேவா. தேவா அவர்கள் வந்து கானா பாடல்கள் வந்து நல்லா போடுவார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் வந்துட்டு மெலடிலையும் அவர் ஒரு தனி வைப்பு செட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்றதான் உண்மை. அப்படி வந்து நேருக்கு நேர் படத்தில் மனம் விரும்புதே அப்படின்ற அந்த மெலடி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அந்த மெலடியை கொடுத்தது நம்ம ஹரிணி அவர்கள் தான்.
மனம் விரும்புதே உன்னை உன்னை.
சிங்கராக இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு நம்மளுக்கு லைஃப்பில் ஒரு ட்ரீம் இருக்கும், அந்த மாதிரி பெரிய பெரிய சிங்கர்ஸ் கூட நம்மளும் வந்து பாடணும் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் வந்துட்டு அந்த ட்ரீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிணி அவங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒரு பெரிய கம்போசர் ஏஆர் ரஹ்மான் அவர்கள்ட்ட வந்து பாட வாய்ப்பு கிடைச்சாச்சு. ஸோ அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றப்போ ஹரிணி அவங்களோட வாய்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சி போனதுனால அடுத்தடுத்த வாய்ப்புகள் ஏஆர் ரஹ்மான் அவர்களே நிறைய கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ரட்சகன் படத்தில் திருப்பி ஒரு வாய்ப்பு கிடைக்குது. சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பெரும் லெஜெண்டுகள் கூட நடுவில் நம்ம அப்படி குழந்தை மாதிரி போய் நம்ம ஹரிணி அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உன்னி கிருஷ்ணன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உதித் நாராயணன், நடுவில் வந்து நம்ம ஹரிணி அவர்கள் பாடியிருப்பாங்க. ஸோ சின்ன சின்ன ஃபீமேல் போர்ஷன் மட்டும் நம்ம ஹரிணி அவர்கள் அந்த பாடலில் பாடியிருப்பாங்க. அதில் வந்து லிரிக்ஸுமே வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும் நம்ம வைரமுத்து அவர்களுடைய வரிகளில். ஸோ அந்த பாடல் வந்து ரொம்ப அற்புதமாக இன்றைக்குமே வந்து நிறைய நைன்டிஸ் கிட்டுகளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பாடல் வந்து இந்த பாடல். ஸோ இந்த பாடலை வந்து ஹரிணி அவர்களுடைய குரலில் தான் நம்ம கேட்டுட்டு இருந்திருக்கோம். ஆனால் அது நிறைய பேருக்கு தெரியாது ஹரிணி அவர்கள் தான் அந்த பாடல் பாடினாங்கன்ட்டு.
சில நாள் சைவமும்
ஸோ இப்போ நம்ம வந்து எங்கேயாவது வெளியே போனோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு ஸ்டோரி போட்டு அதுக்கு ஒரு மியூசிக் போட்டு நம்ம வந்து ஸ்டோரி போட்டு அப்லோட் பண்ணிடுறோம். பட் அப்போ இருந்தவங்களுக்குலாம் அந்த சான்ஸ் வந்து கிடைக்கல. ஏன்னா அப்போ எதுவுமே வந்து கண்டுபிடிக்கப்படலை. ஸோ ஒரு வேளை அப்படி இன்ஸ்டா அந்த ஸ்டோரி அந்த மாதிரி போடுற ஆப்ஷன்ஸ்லாம் இருந்திருந்தா கண்டிப்பாக இந்த பாடல் வந்து பெண்கள் மத்தியில் பயங்கரமாக வளம் வந்துகிட்டு இருந்திருக்கும். ஏன்னா வந்து இப்போயே வந்து அந்த பாடல் தேடி நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக போட்டுருந்துருப்பாங்க. அப்படி என்ன பாட்டுறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீன்ஸ் படத்தில் வர வாராயோ தோழி வாராயோ அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம் அந்த பாட்டு. ஸோ அந்த பாட்டில் ஹரிணி அவர்களுடைய குரல் தனியாக தெரியும். ஏன் ஹரிணி அவர்களுடைய குரல் தனியாக தெரியும் அப்படின்னு சொல்கிறேன்னா, அப்படி பஞ்ச் ஆஃப் சிங்கர்ஸ் நாலஞ்சு சிங்கர்ஸ் பாடிட்டு இருந்ததில் நம்ம ஹரிணி அவர்களும் இருப்பாங்க. அதில் வந்து அவங்களுடைய குரல் வந்து ரொம்ப தனியாக தெரியும். இந்த பாடலில் ஜீன்ஸ் படத்தில் இடம்பெற்ற இந்த வாராயோ தோழி அந்த பாட்டில் வந்து தனியாகவே தெரியும் அப்படின்னே சொல்லலாம்.
அன்புக்கு நீ அரிச்சுவடி.
அடுத்ததாக மறுபடியும் தேவா அவர்களுடைய இசையில் ஒரு பாடல் வந்து கமிட் ஆகுறாங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹைட் அந்த எப்படி போயிருக்கு அப்படின்றது அந்த ஸ்கேலே நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். ஏன்னா வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்கள், தேவா அவர்கள், ஏஆர் ரஹ்மான் அவர்கள், தேவா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மியூசிக் டைரக்டர்ஸ் மட்டுமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் மட்டுமே பாடிட்டு இருந்திருக்காங்க ஹரிணி அவர்கள். ஸோ அப்படி அமைஞ்ச ப்ராஜெக்ட் தான் நட்புக்காக படத்தில் அடிக்கிற கை அணைக்குமா. அதில் வந்துட்டு கொஞ்சம் மெச்சூர்டாக பாடணும், தான் வயசுக்கு மீறி அந்த குரலில் அந்த வெளிப்பாடை வந்து காமிச்சிருப்பாங்க ஹரிணி அவர்கள்.
அடிக்கிற கை அணைக்குமா?
நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தேவா அவர்களுடைய மெலடிக்கு ஒரு தனி ஃபேன் பேஸ் வந்து இருக்குது. ஸோ அப்படி அவருடைய மெலடிஸ் நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த பாடல் தான் வந்து நம்பர் ஒன்னாக வந்து நிற்கும். அப்படி அவர் போடப்பட்ட பாடல் வந்துட்டு விஜய் ரம்பா அவங்களுடைய காம்பினேஷனில் அந்த விஷுவல்ஸுமே அவ்வளோ ட்ரீட்டாக இருக்கும். ஸோ ஊதா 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 பூ அந்த பாடலையும் ஹரிணி அவர்கள் தான் பாடியிருக்காங்க.
ஊதா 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 பூ, ஊதும் வண்டு ஊதா பூ.
நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தேவா, ஏஆர் ரஹ்மான் இந்த இரு பெரும் மியூசிக் டைரக்டர்ஸ்ட்டை மட்டுமே அடுத்தடுத்து கண்டினியூஸாக ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அப்படி தான் மறுபடியும் வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்கள்ட்ட வந்து முதல்வன் அப்படின்ற ஒரு படம் மூலியமா அழகிய ராட்சசியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து பாடுறாங்க. ஸோ இந்த பாடல் வந்துட்டு அந்த ஆல்பமே வந்து ரொம்ப ஹிட்டு. அதுலேயும் இந்த குறிப்பாக இந்த பாடல் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு அந்த டைமில் அப்படின்றதான் உண்மை. ஸோ அந்த பாடலை பாடினது நம்ம ஹரிணி அவர்கள் தான்.
அருகம் புல்லுக்கு அறுக்க தெரியுமா குழந்தை குமரினா.
ஸோ முதல் முறையாக அந்த ஏஆர் ரஹ்மான் தேவா அந்த காம்போ உடச்சி ஒரு ஒரு பாடல் வந்து வெளியே பாடுறதுக்காக எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள்ட்ட இருந்து அழைப்பு வருது. அப்படி அவங்க கிட்ட உருவான பாடல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு எவர் கிரீன் சாங்காக எல்லாராலையுமே ரசிக்கப்பட்டு வருது. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசில் இப்போ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் அது வந்து ஒரு ஒரு டேக்கை ஒரு காலையில் எந்திரிச்சோன்னே இந்த பாட்டை கேட்டால் தான் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கேட்டு தேய்ச்ச பாடல் தான் வந்து இந்த பாடல். ஸோ பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா.
பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா.
அடுத்ததாக படையப்பா படம் சூப்பர் ஸ்டார் அவர்கள் கூட வந்து ஒரு படம் வந்து அமையுது. ஸோ ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான் இசையமைக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மான் அவர்கள் இசை அமைச்சாலே கண்டிப்பாக ஹரிணி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன் வந்துட்டு தொடர்ச்சியாக வந்துட்டு இந்த ஹரிணி அவர்களுக்கு ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அது இந்த பாடலில் அது கண்டிப்பாக அது வெளிப்பட்டிருக்கும். ஏன்னா வந்துட்டு ரொம்ப ஒரு மெல்லிசையை கொடுக்கறது ஸ்ரேயா கோஷல் அப்படின்றவங்க இப்போ வந்த சிங்கர். பட் அந்த டைமில் கிட்டத்தட்ட ஸ்ரேயா கோஷலுக்கு விட கொஞ்சம் பெட்டராக பாடின ஒரு சிங்கர் இருக்காங்க அப்படின்னா அது ஹரிணி அவர்கள் மட்டும்தான். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக ஒரு மெல்லிசியாக ஒரு பாடல் பாட முடியும் அப்படின்னா அது கண்டிப்பாக ஹரிணி அவர்களால் மட்டும்தான் முடியும். அது அது வந்து இந்த பாட்டில் வந்து அவங்க ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பாடல் அவ்வளோ இனிமையாக மென்மையாக இருக்கும். அதில் அவங்க கொடுத்த சின்ன சின்ன ஹம்மிங்லாம் வந்து வேற லெவலில் இருக்கும். அவுட் ஆஃப் the box அப்படின்னு தான் சொல்லணும். சுற்றி சுற்றி வந்தீக.
சுத்தி சுத்தி வந்தீக, சுத்து விரலால் சுட்டீக.
அடுத்ததாக குஷி அப்படின்னு ஒரு படம் வந்து எஸ் ஜே சூர்யா அவர்களால் வந்து இயக்கப்படுது. விஜய் வந்து நடிக்கிறாரு, ஜோதிகா நடிக்கிறாங்க. ஏன் ஹீரோவுக்கு தான் வந்து ஒரு மாஸ் சாங்லாம் இருக்கணுமா, ஹீரோவுக்கு தான் ஒரு சோலோ சாங் இருக்கணுமா, ஏன் ஹீரோயினுக்குலாம் இருக்கக்கூடாதா, நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஒரு சாங் வைக்கிறோம் ஆ அப்படின்னு அவர் முடிவு எடுத்துட்டாரு. ஸோ அதுக்கு வந்து யாரை பாட வைக்கலாம் அப்படின்னு முடிவு எடுக்கும்போது தேவா அவர்கள் வந்து வழக்கம் போல் அவங்களுக்கு வந்து இவங்களை போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ஹரிணி அவங்கள சொல்ல அப்படி உருவான பாடல் தான் மேகம் கருக்குது.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது.
அதாவது ஒரு தடவை ஹரிணி அவர்கள் வந்து யார்கிட்டயாவது போய் ஒரு மியூசிக் கம்போசர்கிட்ட பாடினாங்க அப்படின்னா அடுத்தடுத்து அவங்கள கூப்பிட வைக்கிற மாதிரியான ஒரு ஒர்க்கு கொடுக்கறதுல ஹரிணி வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் திருப்பி வந்து மறுபடியும் ஹரிணி அவர்களை கூப்பிட்டு ஒரு பாடல் வந்து இசையமைக்கிறாரு. அந்த பாடல் தான் வந்துட்டு ஜூன் ஜூலை மாதத்தில். இந்த பாடல் வந்து ரொம்ப அழகான சுச்சுவேஷன். இப்போ வரைக்குமே யாராவது வந்துட்டு முதல் குழந்தை அந்த அந்த பெத்தெடுக்கிற அந்த தருணம் இருக்குல்ல, அந்த அவங்க மா கர்ப்பமாக இருக்க அந்த டைமில் புருஷன் வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு பாட்டிலேயே சொல்லியிருப்பாங்க. அதை வந்து ரொம்ப அழகாக பாடி கொடுத்துருப்பாங்க நம்ம ஹரிணி அவர்கள்.
வானத்தின் உச்சிக்கு நிலவு வந்த நேரத்தில்.
அடுத்ததாக மின்னலே அப்படின்னு ஒரு படம் உருவாகுது. இதில் வந்து ஒரு புது மியூசிக் டைரக்டர் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அவர் பேர் தான் வந்துட்டு ஹாரிஸ் ஜெயராஜ். ஸோ இவர் வந்துட்டு லான்ச் பண்ணி ஓகே இந்த பாட்டு வந்து இவங்களை வச்சு பாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த புது மியூசிக் டைரக்டர் யாரை தேர்வு செய்கிறாங்கன்னா ஹரிணி அவர்களை தேர்வு செய்கிறாங்க. அப்படி அந்த உருவான பாடல் என்ன பாடல் அப்படின்னா இப்போ வரைக்கும் எவர் கிரீனாக இருக்கக்கூடிய இவன் யாரோ.
இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக?
அடுத்ததாக ஆனந்தம் படம் வந்து அமையுது. ஸோ ஆனந்தம் படத்தில் பல்லாங்குழியில் அப்படின்ற ஒரு பாடல் வந்து அமைக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் காயினை வச்சு ஒரு உருவாகிற ஒரு சென்டிமெண்ட் சாங் அண்ட் லவ் சாங்னு சொல்லலாம். ஸோ இந்த சாங் வந்து வழக்கம் போல் அந்த காதல் ரசம்லாம் இருக்கணும், ஃபீலிங்லாம் இருக்கணும், மெலடியாகவும் இருக்கணும், குரல் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு இத்தனை குவாலிட்டிஸை வந்து ஒரே குரல் எதிர்பார்க்கணும் அப்படின்னா அது நம்ம ஹரிணி அவர்கள்ட்ட தான் இருக்க முடியும். ஸோ ஹரிணி அவர்களை தான் வந்து இந்த பாடலுக்கு சூஸ் பண்ணி பாட வைக்கிறாங்க. அப்படி உருவான பாடல் தான் பல்லாங்குழியில்.
பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம்.
அடுத்ததாக சாமுராய் படம். இந்த சாமுராய் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர்த்துக்கு வந்து டக்குன்னு மைண்டில் வந்தது அந்த படத்துலேருந்து ஏதாவது ஒரு சீனோ இல்லை வந்துட்டு ஏதோ ஒரு சண்டை காட்சியோ அப்படி இருந்திருக்காது. கண்டிப்பாக இந்த பாடல் தான் வந்து நினைவுக்கு வந்திருக்கும். அந்த பாடல் கொடுத்தது நம்ம ஹரிணி அவர்கள் தான். ஆகாய சூரியனை அந்த பாடல் அந்த பாடல் வந்து நம்ம ஹரிணி அவர்கள் தான் வந்து பாடியிருப்பாங்க. அந்த ஒரே ஒரு வாய்ஸ் அந்த பாடல் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு ஒரு டெப்த் இறங்காமல் கரெக்டாக வந்து பாடியிருப்பாங்க. அதனால தான் அந்த பாடல் இன்னைக்கு வரைக்கும் வந்து எல்லாராலையும் வந்து ரசிக்கப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படம் பேர் சொன்னாலே இந்த பாடல் தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும் அப்படின்ற அளவுக்கு அந்த பாடலில் ஒரு மேஜிக் பண்ணியிருப்பாங்க ஹரிணி அவர்கள்.
ஆகாய சூரியனை ஒற்றை ஜடையில் கட்டியவள்.
அடுத்ததாக காதல் அப்படின்ற ஒரு படம். பரத் அவர்கள் மற்றும் சந்தியா அவர்கள் வந்து நடிச்சிருந்த படம். இந்த படம் வந்து அப்பயும் சரி இல்லை இப்போ வரைக்குமே ஒரு காதல் தோல்வி அப்படின்னா இந்த படத்தை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் எடுக்கிற மாதிரியான ஒரு படம். அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு படம். அந்த படத்தில் ஒரு தாக்கம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பாட்டு அப்படின்னா அது இந்த பாட்டு தான், தொட்டு தொட்டு உன்னை. அந்த பாடலை வந்துட்டு பாடினது நம்ம ஹரிணி அவர்கள் தான்.
தொட்டு தொட்டு என்னை பட்டாம்பூச்சி பெண்ணை.
அடுத்ததாக மஜா படம், விக்ரம் அவர்களுடைய நடிப்பு, அசின் அவர்கள். ஸோ இந்த படமும் நான் சொன்ன உடனே உங்களுக்கு டக்குன்னு ஒரு பாடல் தான் வந்து மைண்டுக்கு வந்திருக்கும். அது மெஜாரிட்டியான பசங்களுக்கு இந்த பாடல் வந்து கண்டிப்பாக மைண்டில் வந்திருக்கும். அந்த பாடல் தான் வந்து சிச்சி சிச்சி சிச்சி. இந்த பாடல் வந்துட்டு அந்த படத்தில் நிறைய அந்த பாட்டிலேயே வந்துட்டு நிறைய சின்ன சின்ன இடங்கள்ல நிறைய நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது போக நிறைய ஹம்மிங் போர்ஷன்ஸ் இருக்கும். அது எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க ஹரிணி அவர்கள். ஸோ அதான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தான், ஒரு பாட்டை வச்சு ஒரு படத்தையே அடையாளப்படுத்துவோம் நாங்கள். அந்த அளவுக்கு பாடுறவங்க தான் நம்ம ஹரிணி அவர்கள்.
C, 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 C. என்ன பழக்கம் இது?
ஸோ அடுத்ததாக மதராசப்பட்டினம். ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு இப்போ வரைக்குமே நிறைய பேர்கிட்டேருந்து வர ஒரு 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 அப்ரிசியேஷன் அப்படின்னா, சார் அந்த பூக்கள் பூக்கும் தருணம் அந்த சாங் வந்து நல்லா போட்டிருந்தீங்க சார், செம்மையாக இருந்துச்சு சார், அதில் பாடினவங்க கூட நல்லா பாடியிருந்தாங்க சார், நிறைய அப்ரிசியேஷன் வரதா ஜிவி பிரகாஷ் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அப்ரிசியேஷனுக்கு சொந்தக்காரி நம்ம ஹரிணி அவர்கள். அந்த பாடலை பாடினது ஹரிணி அவர்கள்.
நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை.
அடுத்ததாக கடல் அப்படின்னு ஒரு படம் உருவாகுது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அப்படி எதமாக ஒரு மாதிரி இருக்கணும் மியூசிக்கு, கேட்டால் அவங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு ஏஆர் ரஹ்மான் அவர்கள்ட்ட சொல்ல, அதை அவர்கள் இசையமைச்சு கொடுக்க, அதுக்கேற்ற மாதிரியே வரிகள் எழுதுங்க அப்படின்னு சொல்ல, வைரமுத்து அவர்கள் ஓ இந்த வரிகள்லாம் நீங்கள் கேட்டு கண்ணை மூடினீங்க அப்படின்னா நீங்களே ஒரு இமேஜினரி வேர்ல்டுக்குள்ளே போயிடுவீங்கன்ற மாதிரி அவர் ஒரு வரிகள் எழுதி கொடுக்க, எல்லாம் பக்காவாக இருக்குது, இப்போ இதுக்கு நல்ல ஒரு வாய்ஸ் மட்டும் கிடச்சிட்டா போதும், நம்ம இந்த பாட்டை வந்து ஹிட் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சா ஹரிணி அவர்கள் வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்கள் சொல்கிறாங்க. அப்படி உருவான பாடல் தான் வந்துட்டு மூங்கில் தோட்டம்.
குளத்தாங்கரையில குளிக்கும் பறவைகள்.
ஸோ அடுத்ததாக டார்லிங் படம். அதான் முன்னாடியே வந்து ஜிவி பிரகாஷ் அவர்கள் வந்துட்டு பூக்கள் பூக்கும் தருணம் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் அதே மாதிரியான ஒரு ஜானரில் ஒரு பாடல் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம்னு தெரிஞ்ச உடனே மறுபடியும் ஹரிணி அவர்களை கூப்பிட்டு பாட வைக்கிறாங்க. ஸோ அப்படி உருவான பாடல் தான் வந்துட்டு உன் விழிகளில்.
உன் விழிகளில் விழுந்து நான் எழுகிறேன்.
இது இல்லாமல் ஹரிணி அவர்கள் வந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி அப்படின்னு சொல்லி எல்லா லாங்குவேஜஸ்லையுமே நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. ஆனால் அதை விட அதிகமாக தமிழில் நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. ஸோ இவங்க வந்துட்டு நிறைய பாடல்கள் பாடி நிறைய பாடல்கள் ஹிட் பண்ணி கொடுத்ததுல பெரிய பங்கு வந்து ஹரிணி அவர்களுக்கு வந்து சேரும். அதில் அவங்க குறிப்பாக ஒர்க் பண்ண ஏஆர் ரஹ்மான் அவர்கள், தேவா அவர்கள், வித்யாசாகர் அவர்கள், ஜிவி பிரகாஷ் அவர்கள், இந்த மாதிரியான மியூசிக் டைரக்டர்ஸ் திருப்பி திருப்பி இவங்களை வந்து ஒர்க் பண்ண வச்சிருக்காங்க. கடைசியாக கூட பொன்னியின் செல்வன் முதற்கொண்டு வரைக்கும் அந்த ஹம்மிங் போர்ஷன்ஸ்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க ஹரிணி அவர்கள். இது மட்டும் கிடையாது, இது இல்லாமல் நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கூட ஹரிணி அவர்கள் வந்து இந்தந்த படத்தில் இந்தந்த பாடல் வந்து பாடியிருக்காங்க, அவங்களுடைய குரல் வந்து ஸ்ரேயா கோஷல் அவர்களுக்கு அளவுக்கு அடையாளப்படுத்தப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்க வந்து பாடின பாடல் எல்லாமே ஹிட் ஆச்சு. ஆனால் அந்த அளவுக்கு ஹரிணி அவர்கள் வந்து அவங்களுடைய முகம் வெளியே ரிஜிஸ்டர் ஆகலை அப்படின்றது தான் உண்மை. ஸோ ஹரிணி அவர்கள் பாடிய பாடலில் உங்களுக்கு எந்த பாடல் பிடிக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாடல்களை விரும்பி கேட்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஒரு ஒரு கோல்டன் வாய்ஸோடைய ஒரு சிங்கரை உங்கள் முன்னாடி வந்து அறிமுகப்படுத்துகிற வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் ஜவஹர். டாடா, பாய் பாய்.